கருவேப்பிலை.
கருவேப்பிள்ளை.
ம்.
வேற என்ன இருக்குது?
கருவேப்பிலை. ம்.
கருவேப்பிலை செடி. வேற என்ன செடி இருக்குது? இதுப்பா?
அது மருதாணி.
செவக்குமா நல்லா?
மருதாணி. ஆ ஆ செவக்கும்.
நல்லா நல்லா கனமாக இருக்குது இல்லை? இலை தான் பொடிசாக இருக்குது.
ஆ.
ஐயோ, இது என்னது உள்ளார தொட்டி இருக்குது? என்னது இது?
மீன் தொட்டி.
வாவ், இது என்ன தாமரை பூவா?
லில்லி, White lily. ஆ.
Lily அது பேர்.
ஆமாம் ஆமாம், ஒயிட் லில்லி.
ம். வேறு குட்டி குட்டி மீனெல்லாம் உள்ளே கிடக்கு. ஆ, இந்த மீன்லாம் கிடக்கு. லல்லியா லில்லியோ சூப்பராக இருக்குல்ல?
அதான் இப்போ நான் வாடிக்கு இచ్చేసి.
மாடி தோட்டம். மாடி தோட்டம் என்னென்ன செடி எங்கெங்கே இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும் என்னென்ன பேருன்னு. அதனால் அவங்களே சொல்லுவாங்க என்னென்ன செடின்னு. பார்க்கலாமா?
ராமர் மல்லி.
இது என்ன மல்லி?
ராமர் மல்லி.
ராமர் மல்லி.
ஆமாம்.
மலருமா? எத்தனை மணிக்கு மலரும் ராமர்?
ம், காலையில்.
காலையில் வந்துருமா?
ம், வந்துடும்.
இது என்ன மல்லி?
அது சாதா இருவாச்சி மல்லி.
இது இருவாச்சி மல்லியா?
இருவாச்சி மல்லி.
நல்லா பெருசாக தான் இருக்குல்ல?
ஆமாம், இன்னும் வரும்.
இருவாச்சி மல்லி.
ம், இருவாச்சி குண்டு மல்லி.
குண்டு மல்லி இன்னும் முட்டு தான் போடுது.
ஆமாம், இதுவும் குண்டு மல்லி தான்.
இது அதான் குண்டு மல்லி, குண்டு மல்லி, குண்டு மல்லி. இது
இருவாச்சி மல்லி.
இருவாச்சி மல்லியெல்லாம் முட்டு தான் விட்டுருக்கு. இந்த இருக்கு பூ.
ஆமாம், இப்போ தான் எல்லாம் கட் பண்ணியிருக்கு, அதெல்லாம் மொட்டு விடுது.
இவங்க
இதுவும் ராமர் மல்லி.
வாசனையாக இருக்கு நல்லா. நான் சந்தன முல்லைன்னு நினச்சேன். ராமர் மல்லியா?
இல்லை, ஆ, நல்ல வாசனையாக இருக்கும்.
இது
அதுவும் இருவாச்சி மல்லி.
நல்லா பெருசு பெருசாக இருக்கேப்பா.
ம்.
இருவாச்சி மல்லி.
அடுக்கடுக்காக பூக்கும்.
ஆ
ம். இது ஒரு ரகமான லோட்டஸ் மாதிரி ஹைபிஸ்கஸ்.
ஆ, அழகா இருக்கு.
லோட்டஸ் கலரில் இருக்கும் ஹைபிஸ்கஸ்.
அடுக்கடுக்காக வருமோ?
ஆமாம், அடுக்கடுக்காக வரும், லோட்டஸ் மாதிரியே வரும்.
இது நம்ம நார்மல் மல்லியோ?
இது குண்டு மல்லி.
குண்டு மல்லி அதுவும்.
ஆமாம்.
செம்பருத்தியா? ஆரஞ்சா?
ஆரஞ்சு செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி.
அடுக்கு செம்பருத்தி ஆரஞ்சு. இவங்க பிங்க்கு. ஆ,
ரோஸ்.
ரோஸு செம்பருத்தி எல்லாம் நிறையா இப்போ தான் முட்டு விட்ருக்காங்க.
காலையில் நல்லா பூத்துருக்கும்.
காலையில் பூத்துட்டாங்க. இவங்களாம் அவங்க இவங்க யார்?
இவர் வந்து yellow, double double colour, yellow red.
இவங்க என்னமோ இடையில ஒரு செடி இருக்கே.
ஆ, அது நித்தியமல்லி.
நித்தியமல்லி.
ம்.
நித்தியமல்லி இப்போ தான் வளர்ந்து வருது.
அதுவாக வருது, அதுவாக வருது. அதனால வெட்டக்கூடாதுன்னு வெட்டாயிடுச்சு.
நித்தியமல்லி அவங்களா உருவாயிருக்கிறாங்க. அப்புறம் வந்து காகித பூவா? ஐயோ, இதில் எத்தனை கலர் இருக்குது?
ம்.
காகித பூ இத்தனை கலர் இருக்குது.
ஆமாம்.
என்னென்ன colour?
Orange, pink, magenta, green, brown எல்லாம் வரும்.
ஆ, இங்கே பாருங்கப்பா, கலர் கலராக இருக்குது. 4 கலர் வருமா ஒரே செடியில். அவங்களுக்கு வந்து கடலை போட்டிருக்கீங்க கீழே.
ஆமாம், சாப்பிட்டு போட்டோம் அதில்.
சாப்பிட்டு போட்ட செடி வளர்த்துருக்கா?
ஆமாம்.
இது என்னது?
இது வந்து சங்குப்பூ.
சங்குப்பூ.
சங்குப்பூ,
ஆ, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன். சங்குப்பூ, வயலட் சங்கு.
வயலட் சங்கு.
அப்புறம் இங்கிட்டு அரளி, வெள்ளை அரளியா?
அரளி, லைட் ரோஸ் அரளி.
லைட் ரோஸ், லைட் ரோஸ் அரளி. அப்புறம் என்ன இருக்காங்க இவங்க? Thick rose,
ம்
thick rose, thick rose அரளி.
ம்
இது
அது குரோட்டன் மாதிரி தான், எல்லோ கலர்.
சும்மா அழகுக்காகலாம்.
ம்
இங்கே பாருங்க, தாமரை இலை.
இது தாமரை இல்லை,
ஆ, என்ன
கிழங்கு. என்ன கிழங்கு? சேப்பக்கிழங்கு.
சேப்பக்கிழங்கா அவங்க?
ஆமாம், அது ரெண்டும் சேப்பக்கிழங்கு தான்.
ஓ, நான் தாமரை இலைன்னா இதில் இருக்குண்ணா புதினா.
இல்லை இல்லை, புதினா.
அது இது என்ன அழகாக இருக்குப்பா.
அது வந்து குரோட்டன்.
ஐ, இலை எவ்வளோ அழகாக ஹாட்டின் மாதிரி இருக்குது.
ம்
இது என்னது?
இது வெண்ணிலா.
வெண்ணிலா பேரில் தான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் ரப்பர் மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம், செடி தான் அது.
செடி தானா? அது நல்ல கலராக இருக்குது.
மணி பிளான்ட்டு.
அப்புறம் இவங்க வந்து மணி பிளான்ட்டு.
மணி பிளான்ட் உள்ள நடுவில் கோவா செடி வளருது.
கோவா, ஊட்டி இல்லையா? கோவா மட்டும் தானா? இங்கே பாருங்க,
சைனா கிராஸ்.
ஐயோ, China cross, China cross.
இதுக்கு பேர் China grass.
இவங்கள மட்டும் பேலன்ஸ் விட்டாச்சு. வா, நல்லா இருக்குல்ல? பூவெல்லாம் அழகாக இருக்கு. மாடித்தோட்டம், மாடித்தோட்டம். இது என்ன பூ?
மாதுளை பழம்.
மாதுளை பழமா? பூ தான் இருக்குது.
பூ பூ தான்.
ஆ,
பூ வந்து காசி அப்புறம் பழமாகும்.
பூ காசி பணமாயிரும்.
பழமாயிடும். இது பட்டு ரோஜா, பட்டு ரோஸ், பட்டு ரோஸ்.
வேற என்ன? பட்டு ரோஸு வெயிலுக்கு பட்டு போச்சா?
ம் ஆமாம்.
டாடாடா.
இன்னைக்கு பூத்திச்சே ஒன்று, பாபாவுக்கு வச்சிருக்கேன், நல்லா பூக்கும்.
இது என்ன பூ?
முல்லை.
இது ரொம்ப தொல்லை இல்லை, வாசனையாக இருக்கும்ல.
ம் ஆ, நல்ல வாசனையாக இருக்கும்.
முல்லை. சாமிக்கு அப்போ பூவே வாங்க மாட்டீங்கல்ல?
ஆஹா, வாங்குறதே இல்லை.
எல்லாம் அந்த பூவை பறித்து வச்சுருவீங்க.
ம்
பரவாயில்லையே. இது என்ன இப்படி கும்பலாக இருக்குது?
அடுக்கு அடுக்கு செம்பருத்தி.
ஏய், அடுக்கு செம்பருத்தி பாருங்க, அங்கே பாருங்க, பக்கத்தில் போயிட்டுருக்கு ஃப்ளே. அடுக்கு செம்பருத்தி இலைய அடுக்கு இருக்கா இருக்கு.
ஆமாம்,
பரவாயில்லையே. ஆ, இது இதான் அப்பாடி, நல்ல பூ வாசம்.
ஜாதி பூ.
ம், ஜாதி முல்லை பயங்கரமாக இருக்கும்.
ம் ஜாதி மல்லி.
பூச்சி பொட்டையெல்லாம் வந்துருன்னு சொல்லுவாங்கள்ல. ம், வா, நல்லா இருக்கு, வாசனையோடு இருக்குது. ஜாதி மல்லி மலர்ந்துச்சுன்னா செம வாசனையாக இருக்கும். செத்த நேரத்தில் வாடிடும்ல.
ம் காலையில் நல்லா இருக்கும்.
ஆ, பரவாயில்ல. மாடியில் இருக்க செடியில் இருக்க பூவை பறிச்சே நீங்கள் எல்லாத்தையும் வச்சுருவீங்க.
ஆமாம், சாமிக்கெல்லாம் வச்சிருவேன்.
ஓகே ஓகே.